Welcome to Sethu Chithra kitchen. நான் இட்லி சாம்பார் பண்ணியிருக்கேன். இந்த கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இட்லி சாம்பார் தான் வைப்பாங்க. பருப்பு இல்லாத இட்லி சாம்பார் நிறைய இட்லி கடையிலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது எப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேனோ அந்த அளவுக்கு தக்காளியும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுவும் பெரிய தக்காளி தான். ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை நல்லா கீனிட்டேன். கீத்து மாதிரி போட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை இதில் நான் சேர்த்துடுறேன். இப்போ மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம். இது முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு இது மூடி போட்டு ஒரு மூணு விசிலுக்கு நான் விட போகிறேன். இப்போ தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ குக்கரில் நான் மூடி போட்டுடுறேன். வெயிட்டு வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு விசில் வந்துடுது. இப்போ அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. இப்போது அந்த தண்ணியெல்லாம் மேலோட்ட இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே எடுத்துடணும். வடிகட்டி எடுத்துட்டு இதை நல்லா ஒரு கல் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். இது நல்லா மசிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து அப்படியே மசிச்சாலும் மசிஞ்சிடும். அப்படி மசிய வராததுனால கல் சட்டியில் போட்டு அதில் கூட போட்டு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இப்படியே நான் கடைஞ்சிட்டேன். அந்த வடித்து வச்சுருக்கிற தண்ணியை நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை தாளிக்கணும். அடுப்பில் நான் கடாயை வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டேன். கடுகு உளுந்தம்பருப்பு, இது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா கசந்துரும். அது கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அந்த ஸ்ம வாசனைக்காக தான் நான் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், காஞ்ச மிளகா ஒரு நாலு நம்பர், அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடைஞ்சி வச்சுக்கிறத நம்ம விடணும். இப்போ இதுக்கு தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா நான் விடுறேன். ஏன்னா நமக்கு என்ன அளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க சாம்பார் வந்து. ஏன்னா இதில் வந்து நம்ம கடைசியில் கரைச்சி விட போகிறோம். அதனால் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகும். அது என்னன்றதை நான் இந்த வீடியோலேயே நான் கடைசியில் வரும்போது நான் சொல்கிறேன். இது வந்து சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி போட்டு நல்லா இது கொதி வரட்டும். இந்த சாம்பார் பொடி பச்சை வாடெல்லாம் போன உடனே இதுதான் அந்த கடைசியான இன்க்ரீடியன்ட்ஸ். இது கடலை மாவு. கடலை மாவை ஒரு ரெண்டரை ஸ்பூனுக்கு நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தண்ணி விட்டு அந்த கட்டிலாம் இல்லாத அளவுக்கு கரைச்சிட்டு இப்படி அப்படியே சுற்றி அப்படி ஊற்றி விடுங்க.
தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கும் பொழுது நல்லா திக்காயிடும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். கடைசியில் வெல்லம், வெல்லம் எதுக்கு சேர்க்குறோன்னா அது எல்லாமே பே அந்த இனி அந்த புளிப்பு உப்பு எல்லாத்தையும் அப்படி பேலன்ஸ் பண்ணிடும். கடைசியில் கொத்தமல்லி தழையை தூவிட்டேன், கருவேப்பிலையும் தூவி எடுத்து எடுத்துட்டேன். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுது. சுட சுட இட்லிக்கு இந்த சாம்பாரா இந்த இட்லி மூழ்கிற அளவுக்கு அந்த சாம்பார் விட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank.